Okay, good morning students, welcome to Muppadai பயிற்சி மையம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழ் அல்டி எஸ்ஐ அல்டிமேட்டில் தமிழ் வீடியோ தான் பார்த்துன்னு இருக்கிறோம். இது வரைக்கும் செவன்த்துக்கு போன வீடியோ பார்த்தோம். அதே செவன்த்து உரைநடையிலேருந்து இப்போ கண்டினியூ பண்ணலாம். இப்போ செவன்த்து உரைநடையை ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் உற்பத்தியில் முதல் இடம் வகிக்கும் மாநிலம், முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ கொஸ்டினில் பாருங்கள், நெல்லிக்காய் உற்பத்திக்கு என்ன கேட்குறாங்க பாருங்க, நெல்லிக்காய் அதில் தமிழகத்தில் இருக்கிற எந்த மாவட்டம் ஃபஸ்ட்டுன்னு கேட்குறாங்க. நெல்லிக்காய் உற்பத்தியில் ஃபஸ்ட்டு இருக்கிற மாவட்டம் நம்மளுக்கு வந்து திருநெல்வேலி, நெல்லைன்னுவாங்க. ஓகேங்களா, திருநெல்வேலி நெல்லையில தான் வந்து நெல்லிக்காய் உற்பத்தி ஃபஸ்ட்டு இருக்குது. நெக்ஸ்ட் இந்த தூத்துக்குடி, சேலம், திண்டுக்கல். இதில் திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மலர்கள் பூ அதிகமாக விளையும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆலந்துன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, தென்னிந்தியாவின் ஆலந்துன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் தூத்துக்குடி, தூத்துக்குடி நம்மளுக்கு வந்து ஆதிச்சநல்லூர் இருக்கும். ஆதிச்சநல்லூர்ல வந்து முதுமக்கள் தாழிகள் வந்து கிடைச்சிருக்கும். சேலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஜவ்வரிசி அதிகமாக கிடைக்கும், மாம்பழம், சேலத்து மாம்பழம். அப்போது கரெக்டான ஆன்சர் நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதல் இடம் வகிக்கும் மாவட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு திருநெல்வேலி. நல்ல ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். கொற்கையில் பெருந்துறை முத்து. இதுல வந்து கொற்கை அப்படின்றது என்னது பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல வந்து நம்மளுக்கு பாண்டியர்களோட துறைமுக நகரமா இருந்தது, துறைமுக நகரம். இப்போ இந்த கொற்கை தான் நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியா இருக்கு. ஓகேங்களா, கொற்கை துறைமுகம் தான் நம்மளுக்கு வந்து தூத்துக்குடி. இப்போ அந்த கொற்கையில பெருந்துறை முத்து, பாண்டியர்கள் வந்து முத்து குளிப்பதில் சிறந்தவங்க. அந்த கொற்கையில் பெருந்துறை முத்து இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அகநானூறு. ஆன்சர் வந்து அகநானூறு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முத்து படுபரப்பிற் கொற்கை அப்படின்னு சொல்லிட்டு, முத்து படுபரப்பிற் கொற்கை அப்படின்னு சொல்லிட்டு எதில் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா நற்றிணை. அப்போ முத்துன்ற வார்த்தை ஃபர்ஸ்ட்டாக நம்மளுக்கு வந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்துச்சுன்னா நற்றிணை. அந்த முத்துன்ற வார்த்தை கடைசியாக மூணாவது எழுத்துல வந்துச்சுன்னா, தேர்டாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. ஓகேங்களா, அப்போ கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. இதில் இருக்கிற எல்லாமே நம்ம ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேருந்து பார்த்துட்டு வரோம். இந்த நாலு நூலுமே நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூலில் புறநானூறு இந்த புறப்பொருள் சார்ந்தது, இதில் பரிபாடல் அகமும் புறமும் சார்ந்தது. அகநானூறு நற்றிணை நற்றிணை இது ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அகப்பொருள் சார்ந்த நூல்கள். ஓகேங்களா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றவர்கள் யார்? முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுல ஆன்சர் கரெக்டான ஆன்சர் யவனர். யவனர்கள். யவனர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிரேக்கர்களும் கிரேக்கர்களும் கிரேக்கர்கள் நெக்ஸ்ட் கமா ரோமானியர்கள். இந்த ரெண்டு பேரை தான் நம்ம பொதுவான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யவனர்கள். அப்போ முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றவர்கள் வெளிநாட்டு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யவனர்கள்.
நெக்ஸ்ட் சரியான இணையை கான். சரியான இணையை கான். திங்கள் நாள் விழா திருநெல்வேலியுரை அப்படின்னு சொல்லிட்டு திங்கள் நாள் விழா திருநெல்வேலியுரை அப்படின்னு சொல்லிட்டு யார் பாடியிருப்பாங்க? திருநெல்வேலியை புகழ்ந்து பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து திருஞான சம்பந்தர். அப்போ இது வந்து சரி. நெக்ஸ்ட் காவற்புரை தெரு. காவற்புரை தெருன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா காவல்னு இது காவல், அது வந்து சிறைச்சாலை தெரு தான் வந்து காவல்புரை தெருன்னு சொல்லுவாங்களா? ஓகேங்களா? சிறைச்சாலை தெரு தான் நம்மளுக்கு வந்து காவல்புரை தெருன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அக்கசாலை உருவாக்கும் இடம். அக்கசாலை, அக்கசாலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அணிகலன்கள் மற்றும் பொற்காசுகள் உருவாக்கும் இடம். அக்கசாலைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அணிகலனும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். இதுதான் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கசாலைன்னு சொல்லுவாங்க. அப்போ அணிகலன் பொற்கா பொரு பொற்காசுகள் உருவாக்கும் இடம் தான் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கசாலை. நெக்ஸ்ட் இரட்டை நகரங்கள். இரட்டை நகரங்கள், அப்போ இதுவும் கரெக்டு. இரட்டை நகரங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடின்னு கொடுத்துருவாங்க. திருநெல்வேலி கரெக்டு, ஆனால் தூத்துக்குடி கிடையாது. இரட்டை நகரங்கள் எதை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் சொல்லுவாங்க. பாளையங்கோட்டையை தான் வந்து இரட்டை நகரம்னு சொல்லுவாங்க. அப்போ திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் நம்மளுக்கு இரட்டை நகரம் சொல்லுவாங்க. அப்போ இது தப்பு. அப்போ கரெக்டான ஆன்சர் நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு சரி, ஆப்ஷன் பியில் இருக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன் பியில் இருக்குது ஒன்று ரெண்டு மூணு சரி, ஆப்ஷன் சரி. ஆப்ஷன் சியில் இருக்குது ஒன்று ரெண்டு மூணு சரி. அப்போ இந்த கொஷினுக்கான கரெக்டான ஆன்சர் ஒன்று ரெண்டு மூணு சரி. திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலி அப்படின்னு சொல்றது பாடியவர் திருஞான சம்பந்தர். காவற்புரை தெரு எதுனான்னு பார்த்தீங்கன்னா சிறைச்சாலை தெரு தான் காவற்புரை தெருன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அக்கச்சாலைன்றது நான் பார்த்தீங்கன்னா அணிகலன் அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம், உருவாக்கும் இடம். நெக்ஸ்ட் இரட்டை நகரங்கள் எதை சொல்லுவாங்கன்னா திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் வந்து பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டை ஏன் வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள் அதிகமாக இருந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாளையங்கோட்டையில் தான். அதனால தான் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாளையங்கோட்டையை சொல்லுவாங்க. அப்போ பாளையங்கோட்டை திருநெல்வேலி என்ன சொல்லுவாங்க? இரட்டை நகரங்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த தூத்துக்குடி தான் நம்ம சொன்னோம். தூத்துக்குடியில தான் இருக்கிற துறைமுகம் தான் இப்போ என்னது? கொற்கை துறைமுகம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருநெல்வேலி தமிழ் பணி மேற்கொண்ட அயல் நாட்டவர் யார் கேட்குறாங்க. அப்போ திருநெல்வேலியில போயிட்டு தமிழ் பணி, தமிழ் வந்து தமிழ் பணி செஞ்சிருக்காரு. அந்த அயல் நாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கால்டுவெல். உங்களுக்கு வந்து கால்டுவெல் தான் வந்து நம்ம சென்னைக்கு வந்திருப்பாரு. சென்னைக்கு வந்து திருநெல்வேலிக்கு போயிட்டு தமிழ் பணியாற்றிருப்பார். இவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் பார்த்தீங்கன்னா தமிழ் மீட்டுருவாக்கம் பண்ணதில் மிக முக்கியமான ஆள். ஆனால் நம்ம இந்தியா கிடையாது, அயல் நாட்டு. திருநெல்வேலியில் தமிழ் பணி மேற்கொண்ட அயல் நாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல் ஆன்சர்.
நெக்ஸ்ட் குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் என்னென்னு கேட்குறாங்க. குன்ற குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள். அப்போ இவரோட இதழ்கள் ரொம்ப முக்கியமானது. குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் வந்து அருளோசை மற்றும் அதிக அறிவியல். ஆன்சர்ல எங்க இருக்கு பாருங்க, அருளோசை மற்றும் அதிக அறிவியல். அருளோசை மற்றும் அதிக அறிவியல் தான் இவர் நடத்தின இதழ்கள். அப்போ கொஸ்டின்ல நம்மளுக்கு எப்பவுமே நூலு கேட்பாங்க, இதழ்கள் கேட்பாங்க, புதிய நூல், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். இப்போ குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள்னு சொல்லிட்டு கேட்டால் நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அருளோசை மற்றும் அதிக அறிவியல். நெக்ஸ்ட் உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று பாடியவர் யார்? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய். உலகம் உண்ணா நீயும் சாப்பிடு, மற்றவங்க எல்லாரும் உடுத்தின ஆடை உடுத்தின நீயும் உடுத்து அப்படின்னு சொல்லிட்டு பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் பாரதிதாசன். அப்போ பாரதிதாசன் நான் பார்த்துருக்கோம், சிக்ஸ்த்து செவன்த்துலலாம் பார்த்துருக்கோம். பாரதிதாசன் கனக சுப்புரத்தினம் இயற்பெயர். நெக்ஸ்ட் அவர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லலாம், புரட்சி கவி பாரதிதாசன் சொல்லலாம். நெக்ஸ்ட் பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு இதெல்லாம் எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் ஔவையார், சங்ககால பெண்பால் புலவராக இருந்தவங்க. ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன நூல் எழுதிப்பாங்க, நல்வழி, கொன்றை வேந்தன், மூதுரை இதெல்லாம் ஔவையார் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாரதியார். பாரதியார் என்னென்ன எழுதியிருப்பாரு? பாரதியார் வந்து சுப்பிரமணிய பாரதியார் சொல்லுவோம். சுப்பிரமணிய வந்து இயற்பெயர். நெக்ஸ்ட்டு தேசிய கவி, மகாகவி, சீட்டுக்கவி இந்த மாதிரி பேரெல்லாம் இருக்கும் பாரதியாருக்கு. இவர் வந்து எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் வந்து பாரதியார் எழுதியிருப்பார். நெக்ஸ்ட்டு நப்பூதனார். நப்பூதனார் வந்து முல்லைப்பாட்டு எழுதியிருப்பாங்க. முல்லைப்பாட்டுன்றது என்னது? பத்து பாட்டு நூலில் ஒன்று. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான கொஷின் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. பாரதிதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வென்றார்? ஓகேங்களா? எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வென்றார்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது ஆல்ரெடி நடத்திருக்கும். நெக்ஸ்ட் செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல். அப்போ செல்வம்ன்றது ஒருத்தனை நிறைய வச்சுட்டு இருக்காங்களா, அந்த செல்வத்தோட பயன் என்னன்னா மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது. எல்லாம் அது வச்சுட்டு இருந்தாங்கன்னா கொடுக்காம உதவாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு உத உதவாமல் இருக்காங்கன்னா அது வந்து பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற நூல் செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் புறநானூறு. அப்போ புறநானூறுன்றது எட்டு தொகை நூலில் புறப்பொருள் சார்ந்தது. நமக்கு வந்து தமிழர்கள் நிறைய கருவூலமாக சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் குறுந்தொகை, அகநானூறு, நற்றிணை இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு வந்து எட்டு தொகை நூலில் அகப்பொருள் சார்ந்த நூல்கள். அப்போ புறப்பொருள் சார்ந்ததுன்னா புறநானூறும் நம்ம நம்மளுக்கு வந்து பத்து பாட்டும், அகமும் புறமும் சார்ந்ததுன்னா பரிபாடல். நம்மளுக்கு வந்து அகநானூறு, அதே மாதிரி அகநானூறு நான் நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அகநானூறு அகநானூறுக்கு சிறப்பு பெயர் என்ன, அதை எந்த பேரை சொல்லி சிறப்பு அழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய கிளாஸில் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் மணக்கொடை வாங்குவதும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன், மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னது யார்?
மணக்கொடை, மணக்கொடைன்னா நம்மளுக்கு வந்து வரதட்சணை, வரதட்சணை வாங்குறது கல்யாணத்தில் நான் கலந்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காயிதே மில்லத், காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அப்படின்றவர் தான் வந்து காயிதே மில்லத். அவர் வந்து வரதட்சணை கொடுக்குற கல்யாணங்களில் கலந்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போதும் வந்து வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் கல்யாணத்தையும் சிம்பிளாக பண்ணியிருப்பார். அப்போது மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத். இவர் என்ன சிறப்பாக என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்லிமெண்ட் வந்து கிரியேட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் போகும்போது இவரும் வந்து எம்பியாக போயிருப்பார். நம்மளுக்கு வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தாய்மொழி, அந்த இந்தியாவுக்கும் தா மொத்த நாட்டுக்கும் ஆட்சி மொழியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வாதாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில். நெக்ஸ்ட்டு பெரியார், பெரியார் நம்ம இன்னும் பார்க்கல, எயித்தில் வருவார். நெக்ஸ்ட்டு குன்றக்குடி அடிகளார், இவர் தான் நடத்தின எதை தான் அது அருளோசை அரிய அறிவியல். முத்துராமலிங்க தேவர், முத்துராமலிங்க தேவர் ஆல்ரெடி போன கிளாஸ் பார்த்தோம். முத்துராமலிங்க தேவருக்கு வந்து தேசியம் தெய்வீகம் தமது இரு கண்களாக கொண்டவர். அப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவருக்கு எந்த ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சல் தலை, அஞ்சல் தலை எந்த ஆண்டு வெளியிட்டாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. போன கிளாஸில் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் காயிதே மில்லத் என்பதன் பொருள். இப்போதான் வந்து பார்த்தோம். காயிதே மில்லத்துனா யாரு? முகமது இஸ்மாயில். அவரோட அந்த பேருக்கான மீனிங் என்னன்னு கேட்குறாங்க. அந்த பேருக்கான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமுதாய வழிகாட்டி. சமுதாய வழிகாட்டின்ற அந்த பேருக்கான மீனிங். அப்போ அந்த சமுதாய வழிகாட்டி அப்படின்றது என்ன மொழிச்சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா அரபு மொழிச்சொல். அரபு மொழிச்சொல்லு தான் சமுதாய வழிகாட்டி. அது வந்து காயிதே மில்லத்து என்பதுக்கான பொருள் சமுதாய வழிகாட்டி. அது எந்த மொழிச்சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா அரபு மொழிச்சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரோரில் அகற்ற வந்த ஒலிக்கதிர காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று முகமது இஸ்மாயில் காயிதே மில்லத்தை புகழ்ந்தது யார்? அப்போ கவியிருந்த வானில் ஒளிக்கதிராய் காரிருளில் அகற்ற வந்த ஒளிக்கதிராய்ன்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து அண்ணா, அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா வந்து ஆப்ஷன் டியில் இருக்கிற பார்த்துங்க. நெக்ஸ்ட் இந்திய வனமகன் என்று போற்றப்படுபவர் யார்? இந்திய வனமகன் என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாதவ் பயேங். ஆன்சர் வந்து ஜாதவ் பயேங். இந்திய வனமகன் என்று போற்றப்படுபவர் ஜாதவ் பயேங். இவர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நானூறு ஏக்கர்ல இருக்கிற பாலைவனமாக இருந்த பகுதியை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு காடாக மாற்றிருப்பார். அதனால ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் வந்து இவருக்கு வந்து இந்திய வனமகன் என்ற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து இவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து இவருக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முனைவர் பட்டம், அதாவது டாக்டர் பட்டம் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஜாதவ் பயேங்ன்றது யார்? இந்திய வனமகன் என்று சொல்கிறோம். அதே மாதிரி டாக்டர் சலீம் அலி ஆல்ரெடி பார்த்துருக்கோம். டாக்டர் சலீம் அலி சிட்டுக்குருவிகளின் வீச்சு என்ற நூல் எழுதினவர். ஓகேங்களா? சிட்டுக்குருவியின் வீச்சு என்ற நூலை எழுதினார் டாக்டர் சலீம் அலி. அப்போ இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்தியாவின் எந்த மனிதன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவின் எந்த மனிதர் டாக்டர் சலீம் அலின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க. ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்.
நெக்ஸ்ட், மதுரையில் சங்கம் வைத்து தமிழை பரப்பியவர் யார்? மதுரையில் சங்கம் வைத்து தமிழை பரப்பியவர். நம்மளுக்கு வந்து சங்க காலத்துல மூன்று தமிழ்ச்சங்கம் இருந்தது. முதல் தமிழ்ச்சங்கம், இடைச்சங்கம் தமிழ்ச்சங்கம், கடை தமிழ்ச்சங்கம்னு சொல்லிட்டு மூணு இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து நான்காவது தமிழ்ச்சங்கம்னு ஒன்று கிரியேட் பண்ணி மதுரை சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவங்க முதன்மை அதை க நிறுவத்துக்கு காரணம் அதை யாரோட தலைமையில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வல் பாண்டித்துரை. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாண்டித்துரை. ஆன்சர் வந்து மதுரையில் சங்கம் வைத்து தமிழை பரப்பியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாண்டித்துரை ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சுதேசி கப்பல் கம்பெனியை நிறுவியவர் யார்? சுதேசி கப்பல் கம்பெனியை நிறுவியவர் நம்ம பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார். இந்த சுதேசி கப்பல் கம்பெனி நிறுவத்துக்கு அவர் துணையாய் நின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாண்டித்துரையார். வள்ளல் பாண்டித்துரையார் வந்து துணையாக நின்றுருப்பாங்க. வ உ சி வந்து நம்ம கப்பலை வாங்குறதுக்கு இலங்கையிலேருந்து நம்ம இந்தியா வரைக்கும், இந்தியா டு இலங்கை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பலை வாங்கி ரெண்டு கப்பல் விட்டாங்க. காலியா லாவோ அப்படின்ற ரெண்டு கப்பலை வாங்கி விட்டாங்க. அப்போ வாங்கும்போது அவர்கிட்ட காசு இருக்குது, அதனால ஷேராக பிரிச்சிருப்பாங்க. நாற்பதாயிரம் ஷேராக பிரித்து அதை எல்லாருக்கும் வந்து வாங்க சொல்லி நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ரெண்டு கப்பலை வாங்கி விட்டுருப்பாங்க. அதை நிறுவனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். அதுக்கு துணையாக நின்றவர் வந்து வள்ளல் பாண்டித்துரையார். நெக்ஸ்ட், சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர்த்தெழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்டுள்ள நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என்றவர் யார்? அப்போ இது மாதிரி யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாக்கர், ஜாக்சன், மார்ஷல், பின்கே சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பின்கே. இந்த பின்கேன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வ உ சிதம்பரனார் இருக்கார் பார்த்தீங்களா. அந்த வ உ சிதம்பரனார் வந்து அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தவர். இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தவர் தான் பின்கே. அவர் வந்து வாதம் அந்த அவர் வந்து ஒரு குற்றவாளியை எடுத்து போய் நிற்கும் போது அந்த கூண்டிலே வந்து அவ்வளோ சூப்பராக பேசியிருப்பார். அப்புறம் மக்கள்கிட்ட ரொம்ப நல்லா பேசியிருப்பார். அவருடைய பேச்சு வந்து விடுதலை ஊக்குவிக்கமா அவங்களை எல்லாரையும் வந்து ஊக்கப்படுத்த விதமாக இருந்திருக்கும், புரட்சி வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த பின்கேன்ற ஒரு நீதிபதி, ஆங்கில நீதிபதி வந்து நம்ம சிதம்பரனார் வ உ சிதம்பரனாரையும் பாரதியாரையும் பற்றி இந்த மாதிரி சிறப்பாக சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ சிதம்பரனார் பிரசங்கத்தையும், பிரசங்கம் தான் அவர் பேச்சு, பாரதியாரோட பாட்டு, இவரோட பேச்சு அவரோட பாட்டு ரெண்டுமே கேட்டால் என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து சுதந்திரம் வாங்கறதுக்கு போராடுவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார் பின்கே. நெக்ஸ்ட், சரியான ஒன்றை தேர்வு செய்க. அப்போ வ உ சி பற்றி சரியானது என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தொல்லையெல்லாம் மறந்து மறந்த நூல். அதாவது வ உ சிதம்பரனார் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று ஜெயிலில் இருக்கும்போது அவர் க கடும் பணி செய்வாங்க. செக்கு விட்ட செம்மல்னு சொல்லுவாங்க வ உ சியை. வ உ சிதம்பரனார் செக்கு விட்ட செம்மல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஷ்டமான வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நைட்டில் வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அவருடைய தொல்லை, அந்த தொல்லையெல்லாம் மறந்தேன். அந்த எதை படித்து மறந்தான்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தை படித்து நான் மறந்தான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இன்களை இன்னலையெல்லாம் வென்ற நூல், இன்னலையெல்லாம் வென்றேன், இன்னலையெல்லாம் எதை எந்த நூலை படித்து இன்னலை இன்னலையெல்லாம் வென்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா இந்நிலையை படித்து வந்து இன்னல்களையெல்லாம் வென்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அவர் மொழிபெயர்த்த நூல் இந்த மா மனம் போல வாழ்வு அப்படின்ற நூல் வந்து என்ன நூல் பார்த்தீங்கன்னா ஆங்கில நூல். ஆலன் எழுதுனது, ஆலன் எழுதுனது வந்து மனம் போல் வாழ்வு. இதை வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணது, அதுதான் மொழிபெயர்த்த நூல். வஉசியோட மொழிபெயர்ப்பு நூல் தான் மனம் போல் வாழ்வு. நெக்ஸ்ட் எழுதிய நூல்கள், அவர் எழுதின நூல் ரெண்டு, மெய்யறிவு மெய்யறம், ரெண்டுமே யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வஉசியை தான் எழுதினார். அப்போ எல்லாமே கரெக்ட். அப்போ ஆன்சர் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்ட். நெக்ஸ்ட் பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பனியை காண்பது வெள்ளையர் உள்ளம் என்று பேசியது யார்? பாய காண்பது என்னது? சுதந்திர வெள்ளம். அப்போ சுதந்திரமான அந்த தாகம், சுதந்திர வெள்ளம்னு வச்சுக்க, எல்லாருடைய மனசுலையும் அந்த சுதந்திர வெள்ளம் வந்து நம்மளுக்கு வந்துச்சுன்னா அந்த வெள்ளையர்கள் உள்ளம், பனியை காண்பது வெள்ளையரும், வெள்ளையர் வந்து நம்மளுக்கு பயந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னது பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். அப்போ இந்த மாதிரி நாளை வந்து நான் எப்போ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஏக்கமாக சொல்லியிருப்பேன் வ உ சிதம்பரனார். நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது கொஸ்டின், அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜூல்ஸ் வெர்ன்னு சொல்லுவாங்க. அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவாங்கன்னா ஜூல்ஸ் வெர்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஜூல்ஸ் வெர்ன் அவர்களின் முக்கிய புதினம் எதுன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து அவர் எழுதுனதுல புதினம் எதுன்னு கேட்குறாங்க. ஜூல்ஸ் வெர்ன் எழுதுனதுல முக்கிய புதினம், அதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்கடலின் நடுவில். அப்போது மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எண்பது நாளில் உலகை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், இதெல்லாம் வந்து அவருடைய நூல்கள். ஆழ்கடலின் நடுவில் நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனது வந்து புதினம். நெக்ஸ்ட் கிழவனும் கடலும், கிழவனும் கடலும் யார் எழுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் சுப்ரா பாரதி மணியன் எழுதாத நூல் ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. இப்போ சுப்ரா பாரதி மணியன் கனவு என்ற சிற்றிதழை நடத்தினார். சுப்ரா பாரதி மணியன் வந்து கனவு கனவு என்ற சிற்றிதழை நடத்தினார். சிற்றிதழ், கனவு என்ற சிற்றிதழை நடத்தினார். கனவு என்ற சிற்றிதழை நடத்துவார். இவர் எழுதாத நூல் எதுன்னு கேட்டாங்க. அப்போ மூணு நூல் அவர் எழுதுந்து மின்னல், வேட்டை, புத்துமண், தண்ணீர் யுத்தம், இதெல்லாம் வந்து யார் எழுதுன? சுப்ரமணியன் எழுதினார். வெள்ளை ரோஜா, வெள்ளை ரோஜா வந்து இவர் எழுதலை, யார் எழுதுனான்னு பார்த்தீங்கன்னா தேனரசன் எழுதியிருப்பார். ஓகேங்க. வெள்ளை ரோஜா, பெய்தி பழகிய மேகம், இதெல்லாம் வந்து யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேனரசன். இது எழுதுனது பார்த்தீங்கன்னா தேனரசன். ஓகே. நெக்ஸ்ட் இந்தியாவில் உள்ள நூலகங்கள் தொன்மையான நூலகம் ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. இப்போ தொன்மைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமைன்னு அர்த்தம். ரொம்ப பழமையான நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான் நம்மளுக்கு வந்து மிக பழமையான நூலகம். நெக்ஸ்ட் கன்னிமாரா நூலகம், கன்னிமாரா நூலகம் வந்து நம்ம தமிழ்நாட்டோட மைய நூலகம்னு சொல்லுவாங்க. கீழ்திசை நூலகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான ஓலைச்சுவடிகள் கொண்ட நூலகம் கீழ்திசை நூலகம். நெக்ஸ்ட் உவேசா நூலகம், உவேசா வந்து இறந்த ஆண்டு வந்து அவருக்கான பேரில் வந்து ஒரு நூலகம் கிரியேட் பண்ணியிருப்பாங்க, அதான் உவேசா நூலகம். இது எல்லாமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் மட்டும் தஞ்சையில் இருக்குது. மீதி நூலுமே மூணுமே எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்குது.
நெக்ஸ்ட் கீழ்திசை நூலகமானது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் தளத்தில் எந்த தளத்தில் உள்ளது? அண்ணா நூற்றாண்டு நூலகம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்திருப்பார். அவர் இருந்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து செத்துட்டு இருப்பார். அப்போ ரெண்டாயிரத்தி சாரி அவரோட நூற்றாண்டு நூறாவது வருஷம் அவரோட நூறாவது பிறந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அண்ணா நூற்றாண்டு வரும். அப்போ நூறாவது ஆண்டு வரும். அப்போ வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் கட்ட ஸ்டார்ட் பண்ணி அதை எப்போ கட்டி முடிச்சு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது மொத்தம் எத்தனை ஃப்ளோர் கொண்டது பார்த்தீங்கன்னா எட்டு தளங்கள், எட்டு ஃப்ளோர் கொண்டது. அந்த எட்டு தளத்தில் கீழ்திசை நூலகம் பார்த்தீங்க பார்த்தீங்களா அதிகமான ஓலைச்சுவடிகள் கொண்ட நூலகம். அது எந்த தளத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஏழாவது தளத்தில். அப்போ ஏழாவது ஃப்ளோரில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எட்டு ஃப்ளோரில் ஏழாவது ஃப்ளோரில் இந்த கீழ்திசை சுவடிகள் நூலகம் வந்து இருக்குது. ஓகேங்களா. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் மைய நூலகம் ஆல்ரெடி சொன்னேன். தமிழ்நாட்டின் மைய நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கன்னிமரா நூலகம். ஏன் இது வந்து மைய நூலகம்ன்றாங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த நியூஸ் பேப்பர் புக்கு எல்லாரோட காப்பி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கன்னிமரா நூலகத்தில் இருக்கும். ஓகேங்களா. அப்போது தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கன்னிமரா நூலகம். கீழ்திசை சுவடிகள் நூலகம், அது வந்து சுவடிகள்னாவே அந்த ஓலைச்சுவடிகள் அதிகமாக இருக்கும். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான் ரொம்ப பழமையானது. ஓகேங்களா. அப்போ உவேசா நூலகம் அவர் செத்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே உவேசா நூலகம் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பொறுத்துக பொறுத்துக கொடுத்துருக்காங்க. தஞ்சை சரஸ்வதி முகா மகால் நூலகம் எந்த ஆண்டு கிரியேட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு இறக்கத்திலே. அப்போ ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. உவேசா நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஒன்றுக்கு சி, ரெண்டுக்கு வந்து இ, ஒன்றுக்கு சி, ரெண்டுக்கு இ, ரெண்டு இடத்துல இருக்கு. நெக்ஸ்ட் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் யார் கிரியேட் பண்ணதுன்னா நம்மளுக்கு வந்து எம்ஜிஆர் கிரியேட் கிரியேட் பண்ணியிருப்பா தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஏ. அப்போ ஆன்சர் சியில் இருக்கு. கன்னிமரா நூலகம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. கீழ்திசை சுவடிகள் நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. இது வந்து தொண்ணூத்தாறு திரி போட்டால் அறுபத்தொம்போது இருக்கும். ஓகேங்களா, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், உலக தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம். உலக தமிழ்ச்சங்கம் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம் இந்த வீடியோவில். உலக தமிழ்ச்சங்கம் நான்காவது தமிழ்ச்சங்கம் கிரியேட் பண்ணது பாண்டித்துரை தலைமையில் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. நெக்ஸ்ட் இருபத்தி ஏழு பொருந்தாததை கான். பொருந்தாததை கான் கேட்குறாங்க. சிற்ப கலைக்கூடம். சிற்ப கலைக்கூடம் வந்து நம்மளுக்கு வந்து எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா பூம்புகாரில் இருக்கு. சிற்ப கலைக்கூடம் பூம்புகார். அப்போ கண்ணகியோட வாழ்க்கை வரலாறு நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகளாக இங்கே கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கிரியேட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் உலக தமிழ்ச்சங்கம் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நான்கு தமிழ்ச்சங்கமே எங்கே இருக்குது? மதுரையில் தான் இருக்குது. தமிழ் பல்கலைக்கழகம் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தோம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் கிரியேட் பண்ணாரு. சரஸ்வதி மகால் நூலகம் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மதுரையில் தஞ்சாவூரில் இருக்குது. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் ரொம்ப நான் நம்ம தமிழ்நாட்டோட மிக பழமையான நூலகம். இல்லை நம்ம நாட்டோட நம்ம இந்தியாவில் ரொம்ப பழமையான நூலகம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தான்.
நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. திருப்புகழ் யார் எழுதுன்னு கேட்குறாங்க. அப்போ திருப்புகழ் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அருணகிரி அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் தான் வந்து திருப்புகழ் எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் காவடி சிந்து, காவடி சிந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னு சென்னிக்குளம் அண்ணாமலையார். அப்போ சிஏ சிஏ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டியில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வட்டத்தொட்டி அப்படின்ற ஒரு கூட்டத்தை நடத்தி தமிழ் இலக்கியத்தை பற்றி பேசியிருப்பாங்க. எந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா டி கே சிதம்பரனார். டி. குற்றாலம் பாடிய பாடல், குற்றால் குற்றாலம் பற்றிய பாடல் யார் பாடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாணிக்க வாசகர். அப்போது ஆன்சர் வந்து சிஏடிபி. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் வந்து நம்மளுக்கு வந்து திருஞான சம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். நெக்ஸ்ட் திருஞான சம்பந்தர் யாருன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். திருஞான சம்பந்தர் தேவாரம், தேவாரம் மூணு வாரில் ஃபர்ஸ்ட் ஆள் இவர் தான். திருஞான சம்பந்தர் தான் தேவாரம் எழுதிய மூவரில் ஃபர்ஸ்ட் ஆள். திருஞான சம்பந்தர் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது வந்து திருநாவுக்கரசர், மூணாவது வந்து சுந்தரர். நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின், இந்த video last question, T K சிதம்பரனாரின் சிறப்பு பெயர் அல்லாத ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. அப்போ டி கே சிதம்பரனார் என்ன பண்ணியிருப்பார்? வட்டத்தொட்டி என்ற இலக்கிய கூட்டங்கள் நடத்தியிருப்பார். அவரோட சிறப்பு பெயரில் இது ஒன்றும் இல்லை. தமிழ் இசை காவலர், நெக்ஸ்ட்டு பி ரசிகமணி, பண்டிதமணி, குற்றாலமுனிவர். இதில் இவர் பேர் எது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பண்டிதமணி. இதில் பண்டிதமணின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்கன்னா கதிரேச செட்டியாரை சொல்லுவாங்க. அப்போ தமிழ் இசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், ரசிகமணி, இப்படியெல்லாம் சிறப்பு பெயர் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டி கே சிதம்பரனார். ஓகேங்களா? இதோட செவன்த் வந்து முடிச்சு. Okay, thank you. Next video next கிளாஸில் பார்க்கலாம்.